உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற பெரிய கியூரியாசிட்டியே என்னன்னா, நம்ம என்ன செய்யணும், எப்போ செய்யணும், நம்ம வாழ்க்கையில எந்த பிஸ்னஸ் நமக்கு செட் ஆகும், நமக்கு லவ் மேரேஜ் ஆகுமா, அரேஞ்ச் மேரேஜ் ஆகுமா, சில பேருக்கு ரெண்டு பொண்டாட்டி வருமாங்கிற கேள்விலாம் கூட இருக்கு. ஸோ வெளிநாட்டு யோகங்கள் நமக்கு இருக்கா சார்? எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் எலக்ட்ரானிக் பொருள் வாங்குவாங்க, வீட்டுக்கு போய் அதை பூட்டினோன்னு வெடிச்சிரும். ஏன்னா நம்ம ராசி அப்படி. அந்த மாதிரி சில பேர் வண்டி வாங்குவாங்க, வண்டி வாங்கி அந்த மொக்கு தெரு மொக்குக்கு போகிறதுக்குள்ளே கீழே ரெண்டு தெரு விழுந்துருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் தான் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த பொருளை வாங்கினாலும் உடைக்காமல் வச்சுருப்பாங்க. என் ஒய்ஃப் ஒரு பொருள் வாங்கினா எந்த நாளும் உடைக்க மாட்டான். ஆனால் நான் வாங்கினா அடுத்த பத்தாவது நிமிஷம் உடைச்சிருவேன். அதே வாங்கிட்டு வந்த ராசி அவ்வளோதான். ஸோ அப்போது என்ன ராசி யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும், அது பேசிக் கொஸ்டினே அதுதான். நான் என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன மாதிரியான துறைகளில் ஈடுபடலாம், நான் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்போ ராசி ரீதியாக இதை பண்ணால் ஜெயிக்கலாம், அவ்வளோதான் டைட்டில். இதை பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி நம்ம டிராவல் பண்ண போகிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான நல்ல நல்ல விஷயங்களை பேச போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த இந்த வாழ்க்கையில நான் என்ன பண்ணா நல்லா இருப்பேன்? மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு என்னங்க, ராஜா வீட்டுக்கு என்ன குட்டிங்கணும். ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன், அதுக்கப்புறம் குரு நல்லா இருக்கார், அஞ்சு குடையன் Sukran நல்லா இருக்கார். மிதுன ராசிக்காரர்கள் ஒரு வித்தியாசமான குணமுடையவர்கள். எவ்வளோக்கு எவ்வளோ பிஸ்னஸ் மைண்டோ அவ்வளோக்கு எவ்வளோ ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பிரயாணப்படும். ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நோக்கி உங்க வாழ்க்கை பிரயாணப்படும். ஒரே நேரத்துல ஆடம்பரமாகவும் இருப்பீங்க, ஞானத்தை நோக்கியும் செயல்படுவீங்க, ஒரே நேரத்துல புத்திசாலியாகவும் இருப்பீங்க. இது எல்லாமே தரக்கூடியவர் இந்த புதனும் Sukran உம் குருவும். ஆக இவங்க மூன்று பேரும் உங்க வாழ்க்கையில நல்லா இருக்காங்க. அப்ப நீங்க என்ன தொழில் செய்யலாம்? நீங்க ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஏஜென்ட் வேலை செய்யலாம். அது என்ன ஏஜென்ட் வேலை? ஒரு விஷயத்தை ஒருத்தர் விற்கிறார், ஒருத்தர் வாங்குறார், ரெண்டு பேருக்கு நடுவில் நீங்க ஒரு இடைத்தரகர்மாங்கல்ல, அந்த மாதிரி பணி. ஒரு பெரிய ஒரு விஷயம், இந்த லேண்ட் இருக்கு சார், இந்த லேண்ட் இத்தனை கோடி சொல்றாங்க, நம்ம இதை வாங்க போறதில்ல, அது எத்தனையோ கோடி, அதை வாங்கக்கூடிய ஒரு பெரிய ஆள் நம்ம கிடைச்சிருக்காரு. இவர்கிட்ட இவர் வாங்குறார், நடுவில் இடைப்பட்ட நமக்கு எவ்வளோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட இவர் வாங்குறார், நடுவில் நமக்கு வந்து புரோக்கரேஜ் கமிஷன் கிடைக்குது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி ஐந்து கோடியன் Sukran ங்கிறதுனால மகிழ்வுந்து விஐபிக்கள் டிராவல் பண்ணுற ஹை கிளாஸ் கார், ரொம்ப சொகுசு கார், லக்ஸுரி கார், இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
சுக்கிரன்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒர்க் அவுட் ஆகும். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் என்ன சொல்லலாம், இந்த காஸ்மெட்டிக்ஸ், க்ரீமு, ஆர்டிஃபிஷியல் நகைகள், ஒரிஜினல் நகை வேற, ஃபேன்சி ஸ்டோரில் போடுற அந்த அந்த நகை அது வேற, அது பேர் பிரைடல் மேக்கப்மாங்க. அது போட்டிங்கன்னா அப்படியே ஒரு செட்டு செட்டாக நகையாக இருக்கும் அந்த மாதிரி. அப்போ இந்த இந்த அலங்காரம் பண்ணுறது, முக அலங்காரம், சிகை அலங்காரம், உடை அலங்காரம், இதெல்லாம் அலங்கார விஷயங்களோ அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். அடுத்ததாக உங்களுக்கு என்ன சொல்லலாம், மிதுனராசிக்காரர்களுக்கு ஆ உங்களுக்கு ரெஸ்டாரண்ட், கையை தொட்டு செய்கிற வேலை என்ன, சமைச்சிங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. மிதுனராசிக்காரங்க சமைச்சாங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட் அவங்க, சமையல் கலை வல்லுனர் மிதுனராசிக்காரர்கள். ஏன்னா ரெண்டு கூடியவன் சந்திரன். அப்போ நீர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், காஃபி டீ சம்பந்தப்பட்ட, கூல்ட்ரிங்க் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், இதெல்லாம் உங்களுக்கு வரும். ரெண்டு கூடியவன் சந்திரனாக இருப்பதால். அதே மாதிரி நாலு கூடிய புதனும் ஒன்று நாலு கூடியவனாக புதன் இருப்பதால் மெடிசன்ஸ், மெடிக்கல் இஷ்யூஸ்லாம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் நீங்கள் விற்றாலும் நல்லா வருவீங்க. ஊசி, சிரஞ்சு, இந்த ட்ரிப்ஸு போடுற அந்த இந்த இது அந்த ஸ்டாண்டு மாதிரியான, அதாவது ப்ரொவிஷன்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ், ஒரு பேஷண்ட் படுக்கிற பெட்டு, கட்டிலு, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். நீங்கள் எது செட் ஆகாது, நீங்கள் வந்து ஆறு கூடியவர் செவ்வாய் என்பதால் வீடு முடிக்கலாம், அல்லது நீங்கள் விவசாய இடம் முடிக்கலாம். ஆனால் லே அவுட்டு போட்டு லேண்ட் விற்கிறீங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு செட் ஆகாது. துண்டு துண்டா ஒரு ஒரு நிலமா ஒரு பெரிய ஏக்கர் இருக்குது, அதை கட் பண்ணி லே அவுட் லே அவுட்டாக போட்டு விற்கிறீங்க, அது செட் ஆகாது. அதே மாதிரி தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செட் ஆகாது. குருமுகமாக ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு வித்தை சொல்லித்தரீங்க, கராத்தே சொல்லித்தரீங்க, குங்பு சொல்லித்தரீங்க, ஜூடோ சொல்லித்தரீங்க, மல்யுத்தம் சொல்லி, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. உடல் சார்ந்த விஷயங்கள், ஒரு ஜிம்மு வைக்கிறீங்க, ஒர்க் அவுட் ஆகாது. ஸ்போர்ட்ஸ் கடை வைக்கிறீங்க, ஒர்க் அவுட் ஆகாது. இதெல்லாம் உங்களுக்கு வராது. ஏன்னா பத்து கூடிய குரு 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 மாதிரியான வேலைகள் தான் உங்களுக்கு பண்ணுவார். உடல் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களும் அவர் வெயிட் லிஃப்டிங் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. பாட்டு கிளாஸ் பண்ணுறீங்க, மிமிக்ரி எல்லாம் சொல்லித்தரீங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அஞ்சு கூடியவர் Sukran என்பதால் உங்களுக்கு நடிப்பு, சினிமாட்டோகிராஃபி, கோரியோகிராஃபி, வசனகர்த்தா, கதை எழுதுறது, டயலாக் எழுதுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அப்போ மிதுன ராசிக்காரருக்கு ரொம்ப ராசியான டிஜிட் என்ன? ஒன்று, அஞ்சும் ஆறும். ராசி இல்லாத டிஜிட் மூன்று. மூன்று ராசி இல்லாத டிஜிட் தான். ஒன்பதும் ராசி இல்லாத டிஜிட் தான். எதை செஞ்சாலும் புதன்கிழமை செய்யுங்க, எதை செஞ்சாலும் வெள்ளிக்கிழமை செய்யுங்க, எதை செஞ்சாலும் உங்களுக்கு திங்கக்கிழமை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமையில அவாய்ட் பண்ணுங்க. வெள்ளை கலர் ட்ரெஸ் நிறையா போடுங்க, பச்சை கலர் ட்ரெஸ் நிறையா போடுங்க. மஞ்சள் உங்களுக்கு செட் ஆகாது, கோல்டன் ட்ரெஸ் உங்களுக்கு செட் ஆகாது. மிதுனராசிக்காரர்கள் பெரும்பாலும் லவ் மேரேஜ் தான் பண்ணுவீங்க. மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தெற்கு திசையான வீடு தான் உங்களுக்கு செட் ஆகும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, லைஃப்பில் சூப்பராக இருப்பீங்க. இந்த பதிவில் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்தெந்த நம்பர்ஸ் எல்லாம் செட் ஆகும்னு பார்த்தீங்க, எந்தெந்த திசைகள், எந்தெந்த தொழில்கள்னு பார்த்தீங்க, என்னென்ன அன்லக்கின்னு பார்த்தீங்க. அடுத்ததாக தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளில் எந்தெந்த கிரகங்களை எப்படி கும்பிடணும், எந்த நாட்கள் கும்பிடணும், எந்த பரிகாரம் பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லி வழிபடணும், அதெல்லாம் தொடர்ந்து நம்ம ரெட்ரோ ஆன்மீகத்தில் நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து பதிவுகளை பாருங்க. ஸோ ஒரு கிரகத்தை நீங்க அதற்குரிய நாளில், அதற்குரிய டிஜிட்ல, அதற்குரிய கலர்ல, அதற்குரிய நைவேத்தியம் புஷ்பங்களோடு வழிபடும் பொழுது அதனுடைய சக்திகள் அதிகம். அதை நம்ம சொல்ல வர்ற பாயிண்ட்டு. இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த தொழில் தானே, நீங்க அதை பண்ணீங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம். மற்ற தொழில் இருக்கனே சார், கன்வெர்ட் பண்ணி சீக்கிரமா இந்த தொழிலுக்கு வந்துருங்க அப்படிங்கிறது தான் இது. அல்லது சைட் பிஸ்னஸாக இதை வச்சுக்கோங்க. பொருளாதார முன்னேற்றத்துக்கு இது ஹெல்ப்பாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்திருக்கிறது. மலேசியாவில் நண்பர்கள் எல்லாம் புக் பண்ணிக்கோங்க. டைரக்ட் கன்சல்டேஷனை நேரடியாக என்னை சந்தியுங்கள். வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை பார்க்கிறேன். ஸோ யாருக்கெல்லாம் பூஜைகள் வேணுமோ செஞ்சு தரேன். ஸோ தொடர்ந்து retro aanmeegam பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய சித்தர்கள், முருகன், எந்த முருகன் அப்படிங்கிற மாதிரி நிறைய அலசி இந்த வருடம் ஃபுல்லாக வெறும் செவிக்கு அமுதத்தை ஊட்டிக்கொண்டே இருக்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வருடத்துடைய இலக்கு அஞ்சு லட்சம் பேர் அப்படிங்கிறத மைண்டில் வைங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.